இன்னைக்கு ஆன்மீக தகவல்ல நம்ம முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, நிறைய பெற்றவங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை, குழந்தைக சொன்ன பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா. என் குழந்தை அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு பத்து வயசானாலும் குழந்தை, ரெண்டு வயசானாலும் குழந்தை, ஐம்பத்தி நாலு வயசானாலும் குழந்தை. செவ்வாய் தான் ஒரு மனுஷனுடைய செயல்பாட்டுக்குண்டான காரகத்துவம் அப்படின்னு சொல்றது. இந்த செவ்வாய் அவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது. சந்திரன் மனோகாரகன், செவ்வாய் குணக்காரகனாக இருப்பினும் செயல்காரகன் அப்படின்னு சொல்லுவா. இந்த செயலுக்குண்டான காரகனாகக்கூடிய செவ்வாய், செவ்வாய்க்குண்டான அதிபதி முருகப்பெருமான். முருகப்பெருமான ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அரளி புஷ்பத்தால அர்ச்சனை பண்றோம். ஆறு தீபங்களை சுவாமிக்காக ஏற்றி வைக்கணும். ஆறு தீபங்கள் மட்டும் இல்லாத ஆறு பிரதட்சணம் பண்ணணும். அப்படி பிரதட்சணம் பண்ணி வர குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் தியானம் செய்து இவர்களுக்கு நல்ல வாழ்க்கை வேணும், நல்ல வேலை வேணும்னு சொல்லி ஆறு வாரம் விடாது காலையில் முருகப்பெருமான் ஆலயத்துக்கு போய் வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா வேலை வாய்ப்பு நிறைய சேட்டை பண்ணிட்டு இருக்கக்கூடான விஷயம் அடங்கி பொறுப்புள்ள ஒரு தன்மையாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு.